ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோடாக இருந்தாலும் விஜய் காவேரியை புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு காவேரி விஜயை புரிஞ்சிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா ரெண்டு பேரும் சின்னதாக பேசி முடிக்க வேண்டிய ஒரு பிரச்சனையாக கதையாக வச்சு வாரக்கணக்கில் கொண்டு போகிறது கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம விஜய் காவேரியை ஒன்றா வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் சமாதானமாக இருக்குது. அப்பப்போ நம்மளை சமாதானப்படுத்துறதுக்கு குமரனோட கதையை கொஞ்சம் கொண்டு வராங்க, நிவினோட கதையை கொஞ்சம் கொண்டு வராங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா நம்ம ரொம்பவுமே குழம்புற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா வெண்ணிலா வந்து விஜய்னு கூப்பிட்டதுக்கப்புறம் விஜய் வந்து ரொம்பவுமே எமோஷ்னலாக சந்தோஷமாகி அதை காவேரி கிட்ட சொல்லவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் காவேரி பார்த்தா பாவம் வழக்கம் போல் பயந்து போயிட்டு அதை என்ன சொல்கிறது எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தலையை மட்டும் ஆட்டிட்டு இந்தாண்ட பக்கத்து வந்து அப்படியே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் விஜய் வந்து அந்த நேரத்தில் கூட காவேரியை சமாதானப்படுத்துறதுக்கு தான் எந்திரிச்சு வந்தார். ஆனால் காவேரி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் விஜய் புரிஞ்சுக்கிட்டாருங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் டக்குன்னு வெண்ணிலா வந்து விஜயோட கையை பிடிச்சிட்டதுனால அந்த இடத்துல பார்த்தா அவரை விஜயால் எந்திரிச்சு வர முடியல. அதுக்கு ரீசன் என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, வெண்ணிலா வந்து இப்போ தானே கொஞ்சம் அப்படியே பழசெல்லாம் ஞாபகம் வருது, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு நோயாளி பேஷண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் அந்த பரிதாபப்பட்டு தான் வந்து விஜய் வந்து அப்படியே வெண்ணிலா பக்கத்தில் உட்காந்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். காவேரி நம்ம அப்புறம் சொல்லி சமாதானப்படுத்திக்கலாம். ஆனால் காவேரி பார்த்தா விஜய் வந்து வெண்ணிலாவை பார்த்து சந்தோஷப்பட்டு அழுவுறதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரொம்ப எமோஷனலாகி அழுகுறாங்க. ஏன்னா ஏற்கனவே கங்கா கிட்டையும் அதுதான் சொன்னாங்க, என்னை விட்டு அவர் பிரிஞ்சு போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் நான் பயப்படுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் காவேரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து என்ன ட்ராக்ல ஓட போகுது அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நம்ம பார்த்த ஒரு விஷயம் தான். அதாவது வெண்ணிலா, விஜய், காவேரி மூணு பேர் சேர்ந்து ஒரு லைவ் பேசும்போது எனக்காக விஜய் இது பண்ணலப்பா அப்படி இப்படின்னு எல்லாம் மாறி மாறி பேசுனாங்க. அது ஃபேன்ஸு கொடுத்த ரிப்ளைக்காகங்கிறதும் தெரிஞ்சது தான். அடுத்து விஜய் வந்து வெண்ணிலா சொன்னதுனால தாடிலாம் கொஞ்சம் சேவ் பண்ணிட்டு பார்த்தோம்னா அப்படி ட்ரிம்மாக சூப்பராக வரப்போகிறாரு. ஏற்கனவே சூப்பராக தான் இருக்கார். அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்லாம் இப்போ வெண்ணிலாக்காக பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா வெண்ணிலாவுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வரணும் அப்படிங்கிறனால தான். ஆனால் இதெல்லாம் பார்க்குற காவேரி விஜய் மேலே வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான ஒரு அன்பால் அவங்களுக்கு வந்து அதெல்லாம் ஒரு பொசசிவ்னஸாக இருக்க போது இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் அந்த மென்டல் குரூப் இருக்குல்ல, வில்லன்கள் அப்படிங்கிற பேரில் காமெடித்தனம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ராகினி ஆஜி, அன்பரசு, பசுபதி, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இடையில கொஞ்சம் கொஞ்சம் கேம் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் அடுத்த ஸ்டோரி இருக்க போது. அதுக்கு தான் இது ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்துச்சுன்னா தெளிவாக ரிவ்யூ பார்க்கலாம்னு சொன்னேன். பார்க்கலாம். ஈவினிங் நம்ம இது சம்மந்தமாக இன்னும் கொஞ்சம் தெளிவாக டீட்டெயிலாக இன்னொரு ப்ரோமோ பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.